ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் நம்ம ரெகுலராகவே நம்ம வீட்டில் தூப தீபம் அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த தூபத்தில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்களால் நமக்கு நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த தூபத்தை நம்ம எப்பொழுதுமே ரெகுலராகவே நம்ம செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது நம்ம வீட்டில் உள்ள தீமைகள் அனைத்துமே விலகும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காலை மாலை ரெண்டு வேளையுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அப்போ வழிபாடு செய்யும்பொழுது ரெண்டு ஊதுபத்தியாவது நம்ம ஏற்றி வழிபாடு செய்யணும். இதற்கு முக்கியமான காரணங்கள்னு நிறையவே இருக்குது. ஊதுபத்திலேருந்து வரக்கூடிய புகை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை உண்டாக்கும். வீடு நறுமணமாக இருக்கும். நறுமணம் நிறைந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. அதனால தான் கண்டிப்பாக ஊதுபத்தி ஏற்றி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஊதுபத்தியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை இரவு 12 மணிக்குள்ள எப்போ வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். இதற்கு ஒரே ஒரு ஊதுபத்தி இருந்தாலும் சரிதான், இல்லை ரெண்டு ஊதுபத்தி இருந்தாலும் சரிதான். ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், நெய், பச்சை கற்பூரம் இல்லைன்னா ஜவ்வாது இல்லைன்னா ஏலக்காய் தூள், இந்த மூன்றில் மூணு கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மூன்றில் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. அதோட இந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் தூள் இது ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதில் நெய் ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை நம்முடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி ஊதுபத்தியில் தடவணும். கொஞ்ச நேரம் அதை அப்படியே உலர விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊதுபத்தி தூபம் காட்டுவோம் இல்லையா, அப்போ நீங்கள் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தூபத்தை நம்ம வீட்டு நிலைவாசலில் இருந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் நீங்கள் காட்டணும். இப்படி காட்டி முடிச்சதுக்கப்புறம் ஊதுபத்தியை பூஜை அறையில் இல்லை ஹாலில் இல்லை வாசலில் நீங்கள் வச்சிடலாம். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம ஊதுபத்தி காட்டும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிறதோட பல நன்மைகளை நமக்கு உண்டாக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குரிய வாய்ப்புகளும் நமக்கு உண்டாகும். ரொம்பவே எளிமையான இந்த ஊதுபத்தி பரிகாரத்தை முழு மனதோட எந்தவித பயமின்றி செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்துமே விலகும், பண வரவு அதிகரிக்கும். இந்த ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பண கஷ்டத்தையும் அனைத்து விதமான திருஷ்டிகளையுமே போக்கக்கூடியது. நம்ம வீட்டில் இது போல் ரெகுலராக தினந்தோறும் நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தீரும், பண கஷ்டம் அனைத்துமே தீரும், பண வரவு அதிகரிக்கும், குபேரர் போல ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். முழு மனதோட முழு நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் நினைத்து செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக 48 நாளில் நல்ல பலன் வருவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.